Hi friends, welcome back to Nagercoil special recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோயில் ஸ்டைலில் beef curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். beef curry பண்ணுறதுக்காக ஒரு குக்கரில் அரை கிலோ பீஃப் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கரை மூடி ஒரு பத்து விசில் வர்ற வரைக்கும் வேக விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போது கிரேவிக்கான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக புதி மல்லி இலை, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மசாலா பவுடர் எண்ணெய் விடாமல் வாட்டி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா எடுத்து நல்லா எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். குழம்பு பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் சூடு பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் தாளித்து எடுத்துக்கலாம். இருபது சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, தேவையான உப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பச்சை வாசனை மாறட்டும். நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த பீஃபை இது கூட சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வாட்டி வச்சுருந்த மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக கொதிக்க வச்சுக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக மல்லியெல்லாம் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான Nagercoil style beef curry ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.